வள்ளி கணவன் பேரை, வள்ளி கணவன் பேரை வழிப்போக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையுதடி கிளியே ஊனும் உருகுதடி, கிளியே ஊனும் உருகுதடி.
மாலை வடிவேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும், மாலை வடிவேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும் ஓலைக்கிரு காச்சுதே கிளியே உள்ளமும் கிரு காச்சுதே கிளியே உள்ளமும் கிரு காச்சுதே.
மாடுமனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, மாடுமலை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, கோடி செம்பம் போனால் என்ன, கிளியே குறுநகை போதுமடி, முருகன் குறுநகை போதுமடி.